வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம யோகி முனி அவர்களுடைய பாடல்களிலிருந்து அதோடைய விளக்கங்களை நம்ம பார்க்க போகிறோம். கிருமி வகை வாயுவும் தான் நிறுத்தி கிரணம் முன்னூற்று அறுபது மோங்குடநெருங்கி அருமையாய் அமர்ந்த குடலதுதான் வீர்த்தி அமர்ந்த முப்பத்தி ரெண்டு முழங்குடலமாகும். ஒரு மில முன்மன்பது வாய் மடித்து மோப்ப உற்ற சுக்கிலச்சுளுந்தான் மூன்றுமாகி வறுமையாய் வச்சிரத்தோல் மேலே போர்த்து வழிபல வாய் மொழி மொழியாய் சந்துமாச்சே. அதாவது யோகி முனி இந்த பாடலிருந்து நம்மளுக்கு சொல்ல என்ன வர்றாருன்னா, இந்த வாயு இந்த வாயுவினால தான் இந்த குடல் இயங்குகிறது. இந்த குடல் முப்பத்தி ரெண்டு முழம் நீளமுடையது என்ற தகவலையும் ஒன்பது மடிப்பாக மடித்து வைக்கப்பட்டுள்ளது என்பதையும், கடைசி பகுதியில் உள்ள சுக்கிலப்பை மூன்று முழம் நீளமுடையதும் என்பதும் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் நம் உண்ணும் உணவிலிருந்தான் கிருமிகள் உண்டாகின்றன என்பதும் இதில் கூறுகிறார். நன்றி.